விவசாயம் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தின் பங்கு பதினேழு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளது. பயிர் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமான இலை வளர்ச்சிக்கும் தண்டுகளை பலப்படுத்தவும் ஒட்டுமொத்த பயிர் வளர்ச்சிக்கு ஒளிச்சேர்க்கையை ஊக்குவிக்கவும் தேவையான நைட்ரஜன் யூரியாவில் அதிக அளவில் உள்ளதால் அவற்றின் தேவை விவசாயிகளுக்கு மிக முக்கியமானதாகும். இந்நிலையில் பாரத் என்ற ஒரே தர அடையாளத்தில் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் உயர்ந்த தரத்தில் உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்யவும், அங்கக மற்றும் இயற்கை உரங்கள் பயன்பாட்டை ஊக்குவிக்கவும், அந்நிய நாடுகளிலிருந்து உர இறக்குமதியை குறைக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய அரசின் ஜன் உர்வரக் பரியோஜனா என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் யூரியா, டிஏபி, என்பிகே உள்ளிட்ட உரங்கள் மானிய விலையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் சுமார் எழுபதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தேயிலை விவசாயமும் ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மலை காய்கறி சாகுபடியும் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இங்குள்ள விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றிற்கு பதினான்கு லட்சம் டன் யூரியா வழங்கப்படுகிறது. ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு மதிப்புடைய ஐம்பது கிலோ யூரியா மூட்டை ஆயிரத்தி அறுநூத்தி இரண்டு ரூபாய் மானியத்துடன் ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஆறிற்கு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தோரு ரூபாய் மதிப்புள்ள ஐம்பது கிலோ பொட்டாஷ் எழுபத்தோரு ரூபாய் மானியத்துடன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. அதேபோல் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் மதிப்புள்ள அம்மோனியம் சல்பேட் நானூற்று அறுபத்தோரு ரூபாய் மானியத்துடன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. மத்திய அரசின் இந்த உர மானிய திட்டம் நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு பயனளிக்கும் விதத்தில் உள்ளது. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசு சார்பில் நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தின பேரணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையின் கீழ் இயங்கும் மேரா யுவ பாரத் துறையினர் நீலகிரி மாவட்டம் உதகையில் ஒற்றுமை தின பேரணியை நடத்தினர். இந்த ஒற்றுமை தின பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தேசிய கொடி மற்றும் ஒற்றுமை குறித்த பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி அரங்கத்தில் தொடங்கிய இந்த பேரணியை மாவட்ட விளையாட்டு அலுவலர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது assembly rooms, Charing Cross, Kotagiri சாலை, மதுவானா சந்திப்பு, தாவரவியல் பூங்கா நுழைவாயில் வழியாக மீண்டும் மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி அரங்கத்தில் நிறைவடைந்தது. நாட்டின் எதிர்காலமான இளைஞர்கள் மனதில் தேச ஒற்றுமை மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிப்பதன் நோக்கத்தில் இந்த பேரணி நடத்தப்பட்டதாக மேரா யுவ பாரத் மாவட்ட அலுவலர் சரண் வி கோபால் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பணியர், காட்டுநாயக்கர் உள்ளிட்ட பழங்குடியினர் அதிக அளவில் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் எருமாடு பகுதியில் பழங்குடியினருக்கான சமூக நீதி உரிமைகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் அரசு நலத்திட்டங்கள் மற்றும் சலுகைகள் குறித்து எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பழங்குடியின இளைஞர்கள் மது பழக்கத்தை தவிர்த்து அரசு சார்பில் வழங்கப்படும் பல்வேறு நலத்திட்டங்களை பெற்று பயனடைய வலியுறுத்தப்பட்டது. முதுமலை புலிகள் காப்பகம் உதகை வனக்கோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மூன்றாம் பாகம் அகில இந்திய புலிகள் கணக்கெடுக்கும் பணி நாளை முதல் நடைபெறவுள்ளது. தெப்பக்காடு, கார்குடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் நூற்று நாற்பது இடங்களில் தானியங்கி கேமராக்கள் பொருத்தி புலிகள் கணக்கெடுக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பயிற்சி தெப்பக்காட்டில் உள்ள மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வனச்சரகத்திலும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் அனைத்து முன்கள பணியாளர்கள் இப்பயிற்சியில் கலந்து கொள்கிறார்கள்.
லண்டனா எனப்படும் அந்நிய நாட்டு களைச்செடிகள் தற்பொழுது தமிழக வனப்பகுதியை முழுமையாக ஆக்கிரமித்துள்ளது. இந்த செடிகள் வனவிலங்குகளுக்கு இடையூறாக உள்ள நிலையில் அவற்றை அகற்றுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் லண்டனா செடிகளை கொண்டு மாற்று எரிபொருள் தயாரிக்கும் ஒரு திட்டத்தை தமிழக வனத்துறை கண்டறிந்து அதன் முதன் முதலாக முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள மசினகுடியில் தொடங்கியுள்ளது. அதற்கான தட்பவெட்ப நிலை மசினகுடியில் இருப்பதால் கடந்த மார்ச் மாதம் ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் லண்டனா செடிகளை அரைத்து பிரிக்விட்டிங் எனப்படும் அக்னி கட்டிகள் தயாரிக்கும் கூடத்தை அமைத்தது. சோதனை ஓட்டம் முறையில் இந்த கூடம் தொடங்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வெற்றிகரமாக செயல்பட தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த திட்டத்தால் பழங்குடியினருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து வருகிறது. படித்த பழங்குடியின இளைஞர்கள் மற்றும் பெண்கள் இங்கு ஆர்வத்துடன் பணியாற்றி வருகின்றனர். இதுவரை இருபது டன் அளவிலான அக்னி கட்டிகள் தயாரிக்கப்பட்டு நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தேயிலை தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலையில் உள்ள தெப்பக்காடு மற்றும் அபயாரண்யம் வளர்ப்பு யானைகள் முகாமில் இருபத்தி ஏழு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு யானையும் பராமரிக்க ஒரு பாகன், ஒரு காவடி என இருவர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் யானைகள் திட்டத்தின் கீழ் யானை பராமரிப்பாளர்கள் மற்றும் வனக்கால்நடை மருத்துவர்களுக்கான பயிற்சி தெப்பக்காடு யானைகள் முகாமில் உள்ள பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. பயிற்சியில் யானைகளின் குணங்கள் அறிதல், யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளித்தல், அடுத்த சந்ததியினரின் திறமைகள் மற்றும் யானை பராமரிப்பாளர்களுக்கு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் நல்வாழ்வு, சமூக முன்னேற்ற முயற்சிகள் போன்ற பல்வேறு அம்சங்களில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டது.